அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தா எழுதின பகவத்கீதையோட விளக்க உரை காட் டாக்ஸ் வித் அர்ஜுனால இருந்து நம்ம தொடர்ந்து விளக்கங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த புத்தகம் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ சீரீஸை நீங்கள் பார்க்கும் போதோ இல்லை கேட்கும் போதோ கூடவே புத்தகத்தையும் சேர்த்து வாசிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த வீடியோவில் ஒரு ஷார்ட் ஃபார்ம் தான் கொடுக்கப்படும். முழுமையான தகவல் கண்டிப்பாக புத்தகத்தில் மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். புத்தகத்தோட இங்கிலீஷ் வெர்ஷனை வாங்குறதுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். தமிழ் மொழியாக்கம் இன்னும் வெளிவரல. ஒய்எஸ்எஸ் சென்னை சென்டர்ல இதுக்கான வேலை நடந்துகிட்டு இருக்கு. குரு அருளால கூடிய விரைவில் வெளிவரும் அப்படின்னு நம்பலாம். போன பதிவுல முதல் அத்தியாயத்துல முதல் ஸ்லோகத்தோட மறைமுக பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம். யுத்த காலத்துல பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே என்ன நடந்தது அப்படின்ட்டு திருதராஷ்டிரர் சஞ்சயரை கேட்கிறாரு. அதே மாதிரி ஒவ்வொரு நாள் இரவும் அந்த நாள்ல நம்மளோட நல்ல குணங்களுக்கும் தீய குணங்களுக்கும் இடையே என்ன நடந்தது அப்படின்னு நம்ம அகத்தாய்வு செய்யணும் அப்படிங்கிற விளக்க உரையை பார்த்தோம். இன்னைக்கு தொடர்ந்து முதல் ஸ்லோகத்துல வரக்கூடிய தர்மக்ஷேத்ரா குருக்ஷேத்ரா அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள் அப்படிங்கறத ஆழமா பார்க்கலாம். குறிப்பா ஆன்மாவோட ராஜ்யம் நம்ம உடல்ல எங்க இருக்கு, எங்க நடக்குது, ஆன்மாவோட உணர்வு நிலை வெளிப்பாடுகள் என்னென்ன, super consciousness, universal consciousness, cosmic consciousness, இந்த மூன்று என்ன, என்ன வித்தியாசம் அப்படிங்கறத பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் எல்லாருமே அமைதியில கிருஷ்ண பரமாத்மா, வியாச மகர்ஷிகள், அர்ஜுனர், பரமஹம்ச யோகானந்தர் மற்றும் அவரோட பரம் குருக்கள் மற்றும் உங்களுடைய குரு, இவங்க எல்லாரோட ஆசீர்வாதங்களையும் வேண்டிக்கலாம். இப்படி நடக்கக்கூடிய யுத்தங்கள்ல முதல் யுத்தம் ஆன்மாக்கு எது அப்படின்னா, இந்த பூமிக்கு பிறவி எடுக்கிறதுக்கு முன்னாடி மற்றும் பல ஆன்மாக்கள் கூட ஒரு போட்டி நடக்கும். பூமியில அம்மா அப்பா கிட்ட இருந்து வந்த விந்தணுக்கள் கருமுட்டை அணுக்களுக்கு இடையே நடந்த கலப்புனால ஒரு புதிய உடல் உருவாக ஆரம்பிக்குது. அப்ப ஆஸ்ட்ரல் வேர்ல்ட், இந்த சூக்ஷ்ம உலகத்துல மின்னல் மாதிரி ஒரு வெளிச்சம் உண்டாகுது. இந்த வெளிச்சத்தின் மூலமாக சரியான கர்ம வினைகளுக்கு ஏத்த மாதிரி ஒரு ஆன்மாவை இந்த உடலுக்காக தேர்ந்தெடுக்கப்படுது. ஒவ்வொரு பிறவியிலும் பிறக்க போற அந்த குழந்தையோட ஆன்மாக்கு எந்த மாதிரியான கர்ம வினைகள் இருக்கோ அதுக்கு ஏற்றபடியான, அதாவது அதே மாதிரியான கர்ம வினைகள் பொருந்திய ஒரு குடும்பத்துல தான் இந்த குழந்தைய போய் சேர்க்கப்படுது. இந்த ஒரு உடலுக்குள்ள நுழையறதுக்கு பல ஆன்மாக்கள் போட்டி போடும். அதுல ஒண்ணுதான் ஜெயிச்சு உள்ள வரும். தாயோட கருவறைக்குள்ள வந்து நுழைஞ்ச இந்த ஆன்மாக்கு மறுபடியும் பல யுத்தங்கள். கர்ம வினைகளுக்கு ஏத்த மாதிரி அந்த உடல் உருவாகுது. வெளியிலேருந்து வரக்கூடிய தாக்கம், அவங்க அம்மா என்ன உணர்றாங்க, அன்பு, வெறுப்பு, அமைதி, கோபம், இந்த மாதிரி சுற்றுப்புற உணர்ச்சிகள் எல்லாம் அந்த குழந்தைய வந்து தாக்குது. பிறந்த உடனே மறுபடியும் இன்னொரு யுத்தம். தன்னோட சர்வைவல், தன் உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக அது பண்ண வேண்டிய முயற்சிகள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வளர்ச்சி அடையாத அந்த சின்ன உடல்ல இருந்து இந்த செயலெல்லாம் செய்யணும். நினைவு தெரிகிற வயசுல சுதந்திரமா விளையாடுறதுக்கும் ஒழுக்கமா ஒரு கல்வியை பயில்றதுக்கும் இடையில நடக்கிற ஒரு யுத்தம். இன்னும் வளர வளர கர்ம வினைகள்னால கெட்ட சகவாசங்கள், இப்படி பல தாக்கங்கள் திணிக்கப்படுது. பருவ வயதுக்கு வரும்போது இன்னும் பல யுத்தங்கள். இதுக்கெல்லாம் அந்த மனிதன் இன்னும் தயாராகவே இல்லை. காமத்தினால் ஏற்படக்கூடிய சலனங்கள், பேராசை, நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு வெளியிலேருந்து சமூகத்திலிருந்து வரக்கூடிய அழுத்தம், இதெல்லாத்தையும் எதிர்த்து எப்படி போராடுறது அப்படிங்கிற ஞானம் தனக்கு அந்த வயசுல இல்லை அப்படிங்கிறத மனிதன் அப்பதான் உணர்றான். இந்த ஞானத்தை பெறறதுக்கு எந்த முயற்சியுமே எடுக்காம இருக்கிற மனிதன் இன்னும் எத்தனை வயசு ஆனாலும் தீய பழக்க வழக்கங்கள், அறியாமை, நோய், துக்கம் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையிலே வாழ்ந்துட்டு போயிடுறான். அதனால நமக்கு ஞானம் வளரணும், சுய கட்டுப்பாடு வளரணும், நல்ல ஆரோக்கியம் வளரணும், செல்வம் உயரணும். செல்வம் அப்படின்னா பணம், மெட்டீரியல் டிசையர்ஸ் மட்டும் இல்லை, பதினாறு செல்வங்களையும் இங்க குறிக்குது ப்ராஸ்பெரிட்டி. இப்படின்ற ஆர்வம் முதல்ல மனிதனுக்குள்ள வளரணும். அது ஒவ்வொரு நாளும் நம்மளே நமக்குள்ள ஏற்படுத்திக்கணும். இப்படி ஞானத்தை வளர்த்துக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்துடன் ஆன்மீக பாதைக்குள்ள நுழையிற மனிதனுக்குள்ள மறுபடியும் ஒரு யுத்தம், மனசுக்கும் புத்திக்கும் இடையில நடக்கும் ஒரு யுத்தம். அதனால இந்த முதல் ஸ்லோகத்தோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு இரவும் நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி அகத்தாய்வு செய்யும் போது நமக்குள்ளேயே நம்ம சில கேள்விகளை கேட்டுக்கணும். இன்னைக்கு எந்த படை வென்றது அப்படின்ட்டு, which side won today, சலனங்களா இல்லைனா சுய ஒழுக்கமா? நம்மளோட உடலும் மனமும் முறைப்படி பார்த்தா இந்த ஆன்மாவோட ராஜ்யத்துக்குள்ளதான் இயங்கிட்டு இருந்திருக்கணும். ஆனா அகங்காரத்தோட ராஜ்யம் வந்து இதை பறிச்சதுனால ஆன்மா திரைகள் போட்டு மறைக்கப்பட்டுருச்சு. ஸோ ஆன்மா தன்னுடைய ராஜ்யத்தை ஃபர்ஸ்ட் இழக்குது, அதுக்கப்புறமா மறுபடியும் போராடி தன் ராஜ்யத்தை பிடிச்சுக்குது. ஸோ விந்து அணுவும் கருமுட்டை அணுவும் கலப்புறும் போது உள்ள நுழையிற ஆன்மா முதல்ல எங்க இருக்கும் அப்படின்னா மூளையில மெடுலா ஆப்லங்கேட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துலதான் சோல் ஆன்மா வசிக்கும். அதனால இந்த மெடுலா அப்படிங்கிற பகுதியை கேட்வே ஆஃப் லைஃப், உயிர் உள்ள வரத்துக்கான வாயில் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா பிராணன், லைஃப் ஃபோர்ஸ், இதோட உதவியால இந்த கரு வளர்ந்து ஒரு மனிதனாகுது. இந்த ஆன்மா இயங்கக்கூடிய கருவிகள் மூன்று வகைப்படும். காசல், ஆஸ்ட்ரல், பிசிக்கல். காரண உடல், சூக்ஷ்ம உடல், ஸ்தூல உடல். காரண உடல் ஆன்மா அந்த முதல் கருவுக்குள்ள நுழையும் போது முப்பத்தி ஐந்து எண்ண வடிவுகள், தாட் ஃபார்ம்ஸ் இல்லைன்னா தாட் ராம்ஸ், இதனால உருவாகிய காரண உடலுடனும் இந்த காரண உடல்ல இருந்து உருவாக்கப்பட்ட பத்தொன்பது தத்துவங்களால் உருவாக்கப்பட்ட சூக்ஷ்ம உடல், ஆஸ்ட்ரல் பாடி, இந்த ரெண்டு உடலோட உடலுக்குள்ள, அதாவது அந்த முதல் கருவுக்குள்ள ஆன்மா நுழையுது. இந்த பத்தொன்பது தத்துவங்கள் என்ன அப்படின்னா புத்தி, அகங்காரம், சித்தம், மனசு, ஐந்து கர்மேந்திரியங்கள், ஐந்து ஞானேந்திரியங்கள் மற்றும் ஐந்து பிராண கருவிகள். அதாவது இந்த இடத்துல இந்த கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள் ஸ்தூல உடல் பிசிக்கல் பாடியில இருக்கக்கூடிய இந்த ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியங்களுக்கு அப்படியே சட்டில் பாடி சூக்ஷ்ம உடல்ல இணையாக ஒரு காப்பி இருந்தா எப்படி இருக்குமோ அப்படின்னு நம்ம கற்பனை செஞ்சு பார்த்துக்கணும். ஐந்து வகையான பிராணா, பஞ்ச வாயுஸ் கேள்விப்பட்டிருப்போம். பிராணா, அபானா, சமானா, உதானா, வியானா. இதுல பிராணவாயு அப்படிங்கிறது எல்லா இயக்கங்களையுமே வெளிப்பாட்டுக்கு கொண்டு வர்றது, கிறிஸ்டலைசிங் பவர். அபான வாயு உடல் கழிவுகளை வெளியேற்றத்துக்கு உதவுறது, எக்ஸ்கிரீஷன். வியான வாயு உடல் முழுக்க ஆற்றலை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு, சர்க்குலேஷன், அதுக்கு உதவுது. சமான வாயு உணவை ஜீர்ணிச்சு அதுல இருந்து சக்திகளை உடல் தேவைக்காக உறிஞ்சி எடுத்துக்கிறது, அசிமிலேஷன், அதுக்கு உதவுது. உதான வாயு உயிரணுக்களோட வளர்ச்சி, இயக்கம், முடி, சர்மம், தசைகள் போன்ற உறுப்புகளோட வளர்ச்சி இதுக்கு உதவுறது. இந்த சூக்ஷ்ம உடல்ல இருக்கக்கூடிய பத்தொன்பது தத்துவங்கள் தான் இந்த ஸ்தூல உடல் பிசிக்கல் பாடியை உருவாக்கி வளர்த்து பராமரிக்குது. ஸோ ஆன்மாவோட ராஜ்யம் இந்த சூக்ஷ்ம உடல்ல தலை உச்சி பகுதிக்கு மேல இருக்கக்கூடிய சகசிராரம் மற்றும் சுஷும்ன நாடி மற்றும் ஆறு சக்கரங்கள். அதே மாதிரி உடல்ல ஆன்மாக்கு மூணு உறைவிடம் இருக்கு. ஒன்று வந்து மூளைக்கு பின் பகுதியில் உள்ள medulla oblongata, that is a subtle centre of super consciousness. புருவ மத்தியில் இருக்கக்கூடிய Kutastha Chaitanya, Christ or Krishna consciousness or universal consciousness. மூன்றாவது தலை உச்சிக்கு மேலே இருக்கக்கூடிய சகசிராரம், அது காஸ்மிக் கான்சியஸ்னஸ். ஆன்மா இறங்கி த பாடி கான்சியஸ்னஸ் உடலுக்குள்ள நுழையும் போது மாயை, அறியாமை இதனோட தாக்கத்துக்கு ஆளாக்கப்படுது. ஆன்மா ஈகோவாக, அகங்காரமாக உருவெடுக்குது. ஆன்மாவோட தன்மைகளை வெளிப்படுத்த இயலாம ஈகோ, அகங்காரம் இந்த உடலோட ராஜ்யத்தை எடுத்து நடத்துது. காரண உடலுக்கும் சூக்ஷ்ம உடலுக்கும் உள்ள பாகங்களை பார்த்த மாதிரி இப்போ பிசிக்கல் பாடி ஸ்தூல உடலோட பாகங்கள் என்னன்னு பார்க்கலாம். முதல் பாகம் உடலோட வெளிப்புறம். ஐந்து கர்மேந்திரியங்கள், ஐந்து ஞானேந்திரியங்கள். புலன்களோட இயக்கமும் செயல்களும் இங்கதான் நடக்குது. அதனால்தான் இது குருக்ஷேத்ரா. குரு அப்படின்னு நம்ம பார்த்த மாதிரி செயல் செயல் நடக்கக்கூடிய தலம் வந்து குருக்ஷேத்ரா. மூன்று குணங்கள்ல, அதாவது சாத்வீகம், ராஜசீகம், தமசிக் ஆகிய மூன்று குணங்கள்ல முதல் பாகமான இந்த புற பகுதியில பிரதானமாக இயங்கக்கூடியது ராஜசீக குணம். சூக்ஷ்ம சரீரத்துல இந்த பத்தொன்பது தத்துவங்களும் எங்க இருந்து இயங்குது அப்படின்னா தலை உச்சிக்கு மேல இருக்கக்கூடிய சகசிராரம், செரிப்ரோஸ்பைனல் ஆக்சஸ், சுஷும்னா நாடி மற்றும் ஆறு சக்கரங்கள். இதெல்லாம் நம்ம கண்களால பார்க்க முடியாது. அதனால்தான் சூக்ஷ்ம சரீரம் அப்படின்னு சொல்றோம். இந்த சூக்ஷ்ம சரீரத்துக்கு இணையாக உடல்ல, அதாவது ஸ்தூல உடல் பிசிக்கல் பாடியில மூளையில இருக்கக்கூடிய மைய பகுதிகள் மற்றும் முதுகெலும்புல இருக்கக்கூடிய ஐந்து மையங்கள், தொண்டைக்கு பின்புறம் சர்விக்கல், இதயத்துக்கு பின்புறம் டார்சல், தொப்புள் கொடிக்கு பின்புறம் லம்பார், பிறப்புறுப்புக்கு பின்பகுதியில சேக்ரல் மற்றும் முதுகுக்கு அடிப்பாகம் பேஸ் ஆஃப் the ஸ்பைன்ல காக்கிஜியல் ஆகிய மையங்கள் சூக்ஷ்ம உடல்ல இருக்கக்கூடிய சக்கரங்களுக்கு இணையான ஸ்தூல உடல்ல இருக்கக்கூடிய இடங்கள். இதுல நம்ம வெளியில கண்களால பார்க்கக்கூடியது ஸ்தூல உடல் மட்டும்தான். ஸ்தூல உடலுக்குள்ள சூக்ஷ்ம உடல் ஆஸ்ட்ரல் பாடியும் அதுக்கும் உள்ள காரண உடலும் அமைக்கப்பட்டிருக்கு. இப்ப இந்த முதல் ஸ்லோகத்துல தர்மக்ஷேத்ரா குருக்ஷேத்ரா அப்படிங்கிறது இந்த மூணு உடலை குறிக்கும். இந்த குருக்ஷேத்ரா அப்படிங்கிறது நம்மளோட பிசிக்கல் பாடி, நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய உடல். குரு அப்படின்னா செயல் அப்படின்னு பார்த்தோம். செயல் வெளிப்படுற இந்த உடல்ல நம்ம கர்மேந்திரியங்களையும் ஞானேந்திரியங்களையும் சரியான முறையில பயன்படுத்துறோமா அப்படிங்கிற யுத்தம் நடக்கிறது இந்த குருக்ஷேத்ராங்கிற ஸ்தூல உடல். அடுத்த பகுதி தர்மக்ஷேத்ரா குருக்ஷேத்ரா அப்படிங்கிறது நம்மளோட சட்டில் பாடி, ஆஸ்ட்ரல் பாடி, சூக்ஷ்ம சரீரா. இங்க நடக்கிற யுத்தத்தின் பேர்ல தான் நம்ம சக்கரங்களும் நாடிகளும் சரியான முறையில இயங்குறது இல்ல இயங்காம போறதோ. மூன்றாவது பாகம் தர்மக்ஷேத்ரா, தான் காரண உடல். இங்க நடக்கிற யுத்தத்தின் பேர்ல தான் நம்மளோட ஆன்மா வெளிப்படுறதும் மறையறதும் அமைஞ்சிருக்கு. ஆன்மாக்கு மூன்று உறைவிடங்கள் இருக்கு. ஒண்ணு வந்து மூளைக்கு கீழ் பின் பகுதியில உள்ள மெடுலா. இந்த இடத்துல ஆன்மாவோட நிலை சூப்பர் கான்சியஸ்னஸ் ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. சூப்பர் கான்சியஸ்னஸ் ஸ்டேட் அப்படிங்கிறது நம்மளோட அன்றாட வாழ்க்கையில நம்ம உணரக்கூடிய உணர்வுகள், உணர்ச்சிகள், ஐம்புலன்களோட இயக்கங்கள் இதெல்லாம் தாண்டி ஒரு அமைதியான நிலை தான் சூப்பர் கான்சியஸ்னஸ் ஸ்டேட். ஆன்மாவோட இரண்டாவது உறைவிடம் பூர்வ மத்தி ஆக்ஞா சக்ரா. இந்த இடத்துல ஆன்மாவோட நிலைய Kutastha Chaitanya, universal consciousness, Christ consciousness, Krishna consciousness இப்படியெல்லாம் சொல்லலாம். சூப்பர் கான்சியஸ்னஸ் ஸ்டேட் அப்படிங்கிறது ஒரு தனி மனிதனோட உயர்வான உணர்வு நிலை. ஆனா அதையும் தாண்டி இந்த கூட்டஸ்த சைத்தன்யா அப்படிங்கிறது நீ வேறு நான் வேறு அப்படிங்கிற வேறுபாடு இல்லாம இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய உயிர் உள்ள உயிர் அற்ற எல்லா பொருட்களுக்குள்ளேயுமே அடிப்படையாக இருக்கக்கூடிய உணர்வு நிலை, அதான் யூனிவர்சல் கான்சியஸ்னஸ், கூட்டஸ்த சைத்தன்யா. இந்த புருவ மத்தியிலிருந்து பத்து விரல் அளவுல மேல தலை உச்சிக்கு மேல இருக்கக்கூடிய மூன்றாவது ஆன்மாவின் உறைவிடம் தான் காஸ்மிக் கான்சியஸ்னஸ். கூட்டஸ்த சைத்தன்யா அப்படிங்கிற நிலை இறைவன் இந்த பரபிரம்மனோட முதல் வெளிப்பாட்டான உணர்வு நிலையிலிருந்து பிரிஞ்சு வந்த நிலை. அதனால கூட்டஸ்த சைத்தன்யாக்கும் ஒரு சின்ன கேப் இருக்கு. ஆனா காஸ்மிக் கான்சியஸ்னஸ் அப்படிங்கிற நிலைக்கு வரும்போது இதுக்கு மேல கடவுளுக்கும் எனக்கும் நடுவுல எந்த கேப்புமே கிடையாது. நானும் அந்த கடவுள் அப்படிங்கிற நிலையும் ஒண்ணுதான். அதுதான் காஸ்மிக் கான்சியஸ்னஸ், சகசாரத்தை குறிக்குது. ஸோ காஸ்மிக் கான்சியஸ்னஸ்ல இருந்து கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்க்கு வந்து அங்கிருந்து சூப்பர் கான்சியஸ்னஸ் ஸ்டேட்டா ஒரு தனி ஆன்மா ஓட நிலைக்கு வந்து அதுல இருந்து உணர்வு நிலை இன்னும் படிப்படியா கீழே இறங்கி வந்து நான் அப்படிங்கிற இந்த அகம், இந்த ஈகோ, இதுல வெளிப்படுறது தான் கான்சியஸ்னஸ், சப்கான்சியஸ்னஸ் ஸ்டேட்ஸ். ஸோ இந்த மூன்று ஆன்மாவோட உறைவிடங்கள் அதுதான் தர்மக்ஷேத்ரா அப்படின்னு இங்க சொல்லப்படுது. ஆன்மாவோட ஆற்றல் பிராணன் தர்மக்ஷேத்ரா, அதாவது மூளை பகுதியிலிருந்து கீழே முதுகு எலும்பு வழியாக சக்கரங்களுக்கு வந்து அடைந்து சக்கரங்கள் வழியாக பிற நாடிகளுக்கு சென்று அப்படியே பிசிக்கல் பாடியில இணையா இருக்கக்கூடிய நரம்புகள் வழியாக பிராணன் போய் ஐம்புலன்களை ஆக்டிவேட் பண்ணுது.
நம்மளோட உணர்வு நிலை ஆன்மாவோட ராஜ்யத்தில் இருக்கிற வரைக்கும் நானும் இறைவனும் ஒன்றுதான் அப்படிங்கிற உணர்வுலேயே நம்ம இருப்போம். ஆனால் எப்போ இந்த பிராணன் இறங்கி வந்து ஐம்புலன்களை மையமாக கொண்டு அகங்காரத்தோட ராஜ்யம் நடக்குதோ அப்ப நான் இந்த உடல், எனக்கு இந்த குடும்பம், இது என் பெயர், இதெல்லாம் என்னோட உரிமைகள், என் சொத்துக்கள் அப்படின்ற மாயைக்குள்ள நம்ம வந்து சிக்கிக்கிறோம்.
இந்த முதல் ஸ்லோகத்துல தர்மக்ஷேத்ரா குருக்ஷேத்ரா அப்படிங்கிற வார்த்தை எதை குறிக்குது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விளக்கம். ஸோ இந்த யுத்தம் நமக்குள்ள மூன்று அடுக்குகள், த்ரீ லேயர்ஸ் நடக்குது. முதலாவது குருக்ஷேத்ரா, ஐம்புலன்களோட தளம் இது. ஐம்புலன்கள் வழியாக நமக்குள்ள நடக்கக்கூடிய நன்மை தீமை, இது ரெண்டுத்துக்கும் இடையில நடக்கக்கூடியது முதல் யுத்தம். இரண்டாவது தர்மக்ஷேத்ரா குருக்ஷேத்ரா, உளவியல் ரீதியாக யோகம் பண்ணும் போதும் தியானம் பண்ணும் போதும் நமக்குள்ள நடக்கக்கூடிய யுத்தம். மனசு ஒரு பக்கம் இந்த புற வாழ்க்கை மேல இழுத்துக்கிட்டு போகுது, பகுத்து ஆராயக்கூடிய புத்தி இன்னொரு பக்கம் இந்த புற உலகிலிருந்து நம்மளை இழுத்து ஆன்மா கிட்ட இழுத்துக்கிட்டு போகுது. மூன்றாவது தர்மக்ஷேத்ரா, ஆன்மீக ரீதியான யுத்தம். ஆழமான யோகம் தியானத்தின் போது சமாதி நிலையில அகங்காரம், இறைவன் வேறு நான் வேறு அப்படின்னு நம்ம பிரித்து பார்க்கக்கூடிய அந்த உணர்வு நிலை, லோயர் ஸ்டேட்ஸ் ஆஃப் கான்சியஸ்னஸ், இதெல்லாம் கடந்து வந்து சமாதின்ற ஒரு நிலை, நம்ம ஆன்மாவும் இறைவனும் ஒன்றோடு ஒன்று ஐக்கியமாகக்கூடிய அந்த காஸ்மிக் கான்சியஸ்னஸ் அப்படிங்கிற உணர்வு நிலை, இங்க வரத்துக்கான நமக்குள்ள நடக்கக்கூடிய ஆன்மீக யுத்தம் மூன்றாவது. சமாதி அப்படின்ற நிலையில மனிதன் பல முறை ஆனந்தத்தை அனுபவித்தாலும் இதை தொடர்ந்து நிலையாய் நிலைத்து பராமரிக்கிறதுக்கு மனிதனுக்குள் போராட்டம் நடந்துகிட்டே இருக்கும். மறுபடியும் மறுபடியும் அகங்காரமும் நம்மளோட கர்மாவும் கீழே பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருக்கும். நம்மளோட முற்பிறவி வினைகள், எஞ்சி இருக்கக்கூடிய ஆசைகள், பற்று, இதெல்லாத்தையும் படிப்படியா ஒவ்வொரு முறை ஆழ்ந்த தியானத்துல இறைவன் கூட தொடர்பு ஏற்படும் போது கர்மா, ஆசை, பற்று இதெல்லாத்தையும் கடந்து நம்மளோட ஆன்மாவோட ராஜ்யம் நிலைநாட்டப்படுது. யோகியானவர் இந்த நிலையில கைவல்யா, லிபரேஷன், மோக்ஷம், பெர்மனன்ட் யூனியன் வித் காட், இறைவனுடன் நிரந்தரமான ஒரு ஐக்கியம், இதை அடைகிறாரு. இந்த நிலையை அடைஞ்சதுக்கு அப்புறமா மோட்சம் பெற்ற யோகி சுதந்திரம் அடைந்த தன் ஆன்மாவை எப்போதுமே இறையுடன் ஒன்றான அந்த பரவச நிலையிலே இருக்கலாம். இல்லைன்னா அவங்க விருப்பப்பட்டால் அந்த சமாதி அப்படிங்கிற நிலையிலிருந்து மறுபடியும் வெளியில வந்து இதே உணர்வோட இந்த புற உலகில எல்லா வேலைகளும் செஞ்சுக்கிட்டு ஒரு சாதாரண வாழ்க்கையும் வாழலாம். அதற்கு பேர் தான் நிர்விகல்ப சமாதி. இந்த நிலையில வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு இவங்க எல்லா வேலையுமே ஒரு சாதாரண மனிதன் போல செஞ்சுக்கிட்டே இருந்தாலும், அதாவது புற வாழ்க்கையில ஈடுபட்டு இருந்தாலும், அவங்களுக்குள்ள அவங்களோட அகத்துல தூய்மையான அந்த ஆன்மாவோட ராஜ்யமே நடந்துகிட்டு இருக்கும். முதல் ஸ்லோகத்தோட விளக்கத்தை தொடர்ந்து அடுத்த பதிவிலும் பார்க்கலாம். காலத்தால் அழியாமல் நிலைத்து நிற்கும் இந்த கீதையோட கருத்து நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஆழமாக போய் சென்றடையணும் அப்படின்ற வேண்டுதலுடன் இயற்கையை தேடி நம் பயணங்கள் அனைத்தும் இனிதாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.